அருள் கருணையினால் இந்த அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோயிலுக்கு பேராவலோடு அருள்வாக்கை நோக்கி இதயத்தில் என்னையும் என் தெய்வம் கருப்பசாமியும் சுமந்து வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம்ம கோவிலினுடைய அருள்நிறை காட்சிகளை யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் உள்ளத்துக்குள்ளே பிரார்த்தனை செய்து கருப்பசாமியுடைய கருணை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உருகி கொண்டிருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம ஐயனுடைய கருணை மிகுந்த பேரருள் கிடைத்து எங்கள் எல்லோருமே என்னாலும் உயர்ந்து மன மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அந்த நண்பர் அருமையான ஒரு வார்த்தையை சொன்னார். சிஏ படிப்பதற்கு நான் சொன்ன உடனே அவர் பாஸ் ஆகிடுவார் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாரே, நீங்கள் எல்லாரும் சிந்தித்தீர்களா? நான் சொன்ன உடனே அவர் எப்படி பாஸ் ஆகிடுவார் அப்படின்னு யாராவது உணர்ந்து பார்த்தீங்களா? அது தெய்வ வாக்கு, பாஸ் ஆகிடுவார் அப்படிங்கிறது. ஆனால் அதுக்கு உள்ளே இருக்கிற ரகசியம்தான் ஒரு பெரிய ஞானத்தின் கடல். அது எப்படின்னா, நாம் அவங்களுக்கு சொல்லுகிற பொழுது, அந்த வாக்கு சொல்லுகிற பொழுது என்னுடைய ஜீவகாந்த சக்தியில் இருக்கின்ற தெய்வ அருள் உணர்வு அவருடைய ஜீவகாந்த சக்தி உணர்ச்சியில் போய் கலந்துரும். அப்படி கலந்த உடனே அவருடைய பிரெயின் பவர், அவருடைய மனநிலையில் இந்த அருள் சக்தியும் இந்த வாக்கு சக்தியும் ஒரு ஈர்ப்பு சக்தியை உருவாக்கி அந்த கல்வி ஞானத்தை அவருடைய உள்ளத்தில் பதிய வச்சு அவரை எழுத வச்சு வெற்றியாக்கி தந்துடும். இதுதான் இந்த வாக்கு சக்தியுடைய ஒரு பெரிய பிரமாணம் என்பது இந்த விஷயத்தில் தான் இருக்குது. நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒரு மாதத்துக்கு பிறகு உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். ஆவலோடு எல்லாரும் இருக்கீங்க. ரொம்ப நேரம் பேசிட்டா அருள்வாக்கு சொல்ல முடியாமல் போயிருமோ அப்படின்னு எல்லாரும் உள்ளத்திலும் ஒரு சின்ன தாகம் இருக்கும். இந்த நேரத்தை இன்று இரவு நம்ம கழிக்கலாம். இரவில் நம்ம ஒரு அளவில்லாத நேரத்தை வச்சு கூட சாமி சொல்லிடலாம். எல்லாருக்கும் மனதை மகிழ்ச்சி ஆக்கிடலாம். இன்னும் இன்று இருக்குது, நாளை இருக்குது, எத்தனையோ நாள் இருக்குது. இன்றோடு இந்த உலகம் முடிந்து விடவில்லையே, உண்மையா இல்லையா? அதனால் பொறுத்திருப்போம், சுகித்திருப்போம், சகித்திருப்போம், ஆனந்தத்தை என்னாலும் வெல்லுவோம். அதை மாதிரி ஞானத்தை பற்றி பேசுகிற பொழுது மட்டும்தான் மனிதன் உள்ளுணர்ந்து பார்ப்பான். பக்தியை பேசினா கோயிலை நினைப்பான், சிலையை நினைப்பான், அலங்காரத்தை நினைப்பான், அவன் காரியத்தை நினைப்பான். ஆனால் ஞானத்தை பேசுகிற பொழுது உணர்வு, அறிவு, மனம் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கிற ஆத்மா என்னும் ஒரு புனித சக்தி, இவைகளையெல்லாம் உணர்ந்து பார்த்து வந்தால் அது ஞானம். சித்தர்களுடைய ஞானம் எப்படிப்பட்டது? அந்த ஆத்மாவை தன்னுடைய புலன் பொறிகளிலிருந்து தனித்து நிற்க வைத்து அதை தன்னுடைய ஆதாரங்கள் மூலமாக வெளியே எழுப்புகின்ற பேராற்றலை அடைந்தவன் தான் சித்தன். ஒருவர் மீது தன்னுடைய பிராணனை செலுத்துகின்ற ஆற்றல் உடையவன் ஒரு சித்தன். அதுக்காக நீங்கள் இந்த ரெய்கிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நினைச்சிடாதீங்க. அது ஒரு பிராண சிகிச்சை, அதுவும் ஒரு ஞானத்தின் ஒரு பகுதி. ஆனால் இது சித்த ஞானம் என்பது அப்படி இல்லை. அப்படி ஒரு மனநிலைகளையும் ஆன்மாவிலையும் புதிய சக்தியை உருவாக்குகிற ஒரு பதிவுத்தன்மையை உருவாக்குகிற விஷயம்தான் ஞானத்தினுடைய பக்குவம் என்பது. ஒருவருடைய உள்ளத்தில் நாம் நினைக்கிறத நினைக்க வச்சிடலாம். ஒரு ஞானி நினைக்கிறத ஒரு சராசரி மனிதனை நினைக்க வைத்து விடலாம். ஒரு ஞானி நினைப்பதைப் போல ஒரு சராசரி மனிதனை வாழ வைத்து விடலாம். அவன்தான் சித்தனாக இருக்க முடியும். என்னை தேடி வந்திருக்கிற ஒரு நண்பன்கிட்ட நான் சொன்னேன், 3 மாதங்களுக்கு உனக்கு கால சூழ்நிலை சரி கிடையாது மகனே, உன் ஊரை விட்டு நீ போயிருப்பா, போய் கொஞ்ச நாள் மாற்றி இரு, உனக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு நான் சொன்னேன். சரி சாமி, உங்கள் சொல்ல நான் மீள மாட்டேன் அப்படின்னு அவன் சொன்னான். மீள மாட்டோம்னு சொன்னான். வீட்டில் போய் அவனுடைய நண்பர்கள்ட்டையும் வீட்டில் உள்ளவர்கள்ட்டையும் போய் சொல்லுகிற பொழுது அதில் சில நண்பர்கள் சொன்னாங்க, இவர் என்ன கடவுளாடா, இவர் சொல்லி உனக்கு நடந்துட போகுது, நீ ஊரை விட்டு போய் உட்காரணும்னு நினைக்க, வரக்கூடியது எங்கே இருந்தாலும் வரும்லாடா, நீ போக வேண்டாம், நீ இதெல்லாம் போய் நம்பிக்கிட்டு இருக்கியேன்னு சொன்னான் அவனுக்கு. இந்த வார்த்தையை ஒருத்தன் சொல்லுகிறான் என்பதை நான் இங்கிருந்து புளியரையிலிருந்து நான் உணர்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்படி ஒரு சம்பாவனை நடக்கிறதே அப்படி என்பதை நான் அங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நடக்கிற இடமும் தமிழ்நாட்டினுடைய கடைசி பகுதியில் அவன் போய் உட்கார்ந்து இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான். எங்கே இருந்தாலும் எனக்கு தெரியும் என்பதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். 3 மாதம் அவனுடைய உள்ளம் குமுறுது. சாமி நம்மளை 3 மாதம் போக சொல்லிட்டாரே, ஆனால் நம்ம போகலை, இவங்க இப்படி சொல்கிறாங்க, என்ன செய்யணும்னு தெரியாமல் சரியாக சாப்பிடாம மனநிலைகளை நிம்மதியாக வச்சுக்கிட முடியாமல் குழப்பமடைந்து கொண்டே இருக்கிறான். கடைசியில் என்னென்னா ஒரு முடிவு எடுத்து ஊருக்கு போகிறான். போகணும்னு சொல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்பொழுது எந்த நண்பன் போகாதன்னு சொன்னானோ அவன் குறுக்க வந்து நிற்கிறான். என்னடா எங்கேயோ புறப்பட்டு போறியா அப்படின்னா, ஆமாப்பா அப்படி மெட்ராஸ் வர போயிட்டு வரணும்னு நினைக்கிறேன். அப்போ இடம் மாதிரி தானே இருக்கணும்னு சொன்னார். நான் இருக்கிற இடத்துலேருந்து 250 கிலோமீட்டர்ஸ் இருக்குது மெட்ராஸ், நான் போய் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்க வேண்டாம், நீ ஏன் வீட்டில் இருன்னு சொன்னான்.
நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். என் வீட்டில் வந்து இரு அப்படின்னு அவன் சொன்னான். சரி அப்படின்னா உங்கள் அப்பா அம்மாட்ட நான் வந்து பேசுதேன், அவன் இடம் மாதிரி தானே இருக்க சொன்னார், இருந்துக்கிடுவோமே அப்படின்னு சொல்லி அந்த பையன் நண்பன் அவனுடைய பெற்றோர்கிட்ட போய் சொல்லி, எங்கள் வீட்டில் இருக்கட்டும் 3 மாதத்துக்கு, சாப்பாடு சௌரியெல்லாம் நான் பார்த்துக்கிடுறேன், அதுக்காண்டி அவன் ஊரை விட்டு போகிறத நான் வந்து விரும்பலை அப்படின்னு அவன் சொல்லுவான். ஆனால் அவங்க வீடு எப்படி வீடு அப்படின்னு சொன்னால், பழைய காலத்து தகர கொட்டாரத்து வீடு. அந்த வீட்டில் ஊடால வந்து பரன் மாதிரி மேலே போட்டு அதில் வந்து சில பொருள்கள்லாம் வச்சுருப்பாங்க. கீழே வந்து சமையல், சாப்பாடு சௌகரியம், தங்கும் வசதி எல்லாமே இருக்கும். ஏதாவது பொருள் வேணும்னா ஒரு ஸ்டூலை போட்டு மேலேருந்து எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வீடு. அந்த வீட்டில் போய் அவன் வந்து உட்காந்துருந்தான், படுத்திருந்தான். 2.25 மாதம் அங்கேயே இருக்கிறான். நம்ம 3 மாதம் சொல்லியிருக்கோம்ல, 2.25 மாதம் அங்கே இருக்கிறான். ஒரு நாள் படுத்திருக்கும் பொழுது அங்கே மேலே இருந்து ஒரு இரும்பு கம்பி பூனையால் உருட்டப்பட்டு கீழே நேர விழுந்து அவன் நெத்தியில் விழுந்துருச்சு. விழுந்து அங்கேயே அவன் மரணம் அடைஞ்சிட்டான். இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அவனுடைய பெற்றோர்கள் 18 நாள் 20 நாள் கழித்து வந்து என்கிட்ட வந்து முறையிட்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நீங்கள் ஊரை விட்டு போக சொன்னீங்க, இத்தனை கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பக்கம் போயிட்டா அந்த வேவ்ஸ், அந்த அலைகளில் ஒரு மாற்றம் இருக்கும்னு நினச்சி நீங்கள் ஒரு குரு வாக்காக சொன்னதை அவன் மறந்துட்டு நண்பர்களுடைய வாக்கை கேட்டு என் பையன் அவங்க வீட்டில் போய் தங்கியிருந்து அவன் உயிரை இழந்துட்டான் ஐயா, என் மனசு ரொம்ப வேதனைப்படுதுன்னு சொன்னான். நான் அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நடந்து முடிந்த கதைக்கு என்ன இருக்குது? அதுக்கு விளக்கம் சொல்லி பிரயோஜனப்படாதுல்ல. அப்போ நான் ஒரு நல்ல அருமையான வாக்கு சொன்னேன். அவன் வாழ வேண்டும் என்பதற்காக வழிகாட்டின நான், ஆனால் அவன் விதியோ குறுகிய காலத்தில் முடிய வேண்டும் என்று இருப்பதனால் என் சொல்லை மறுப்பதற்கென்று சில பேர்கள் வந்து அவனுக்கு புத்தி புகட்டியிருக்காங்கப்பா. ஆகையினால் விதி வென்று விட்டது, நாம் அதற்கு இனிமேல் பலி கொடுக்கறதுக்கு வேறு வழி இல்லை, சமாதானம்தான் அடைய முடியும்னு சொல்லிவிட்டேன். அதை மாதிரி சில வாக்குகள் வந்து சொன்னால் சொன்னதை மாதிரி நடக்கிறது, சொன்ன வார்த்தையின்படியே மனிதர்களுக்கு நடந்து கொண்டிருப்பது. ஒரு முறை நடக்கவில்லை என்றாலும் கர்மாக்கள் தடுத்தாலும், ஆனால் காலப்போக்கில் நடக்கும் பொழுது நம்மளை உணர்வான். ஒரு காலத்தில் நம்ம சாமி புளியேரியில் சொன்னார, அது மாதிரி இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது, இன்றைக்கி அவர்கிட்ட போக முடியலையே நமக்குன்னு வேதனைப்பட்டு வீட்டில் உட்காந்துருக்கோம். நிறைய பேர் இருக்கான், நிறைய பேர் இருக்கான். ஏன் அவனுக்கு உடனே நடக்கலன்னு என்னைய வெறுத்துக்கிட்டு போனவன் அவன் வெறுத்து, ஏன் அவன் வெறுத்ததை நினச்சி நான் வருத்தப்படலை. நான் ஏன் வருத்தப்படலை அப்படின்னா, அவன் விரும்பி என் கூடவே இருந்துக்கிட்டு இருந்தான்னா அந்த விதி நடப்பதை தடுப்பதற்கு நான் ஏதாவது நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருப்பேன்.
அப்போ அந்த விதி அவனுடைய மதியை மயக்கி, நீ இவ்வளோ காலம் துன்பப்பட வேண்டியிருக்குடா, அதனால் அவன் பக்கத்தில் உன்னை போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தடுத்து அவனை அங்கேயே வச்சிடுது. காலம் கடந்து அவன் சொன்னது நடக்கும் பொழுது இடையில் அவன் சிந்திக்கான். அப்படி சிந்திச்சு நடந்து என்ன நடக்க போகுது? ஒன்றுமே இல்லை. காலம் எல்லோரையும் வென்றுவிடும். காலத்திற்கு ஒரு மாபெரும் சக்தி உண்டு. எப்பேற்பட்ட காயத்தையும் மாற்றும் சக்தி காலங்களுக்கு உண்டு. புரியுதா? எப்பேற்பட்ட காயங்களையும் மாற்றுகிற சக்தி காலங்களுக்கு உண்டு. அந்த காலத்தை அறிந்து மனிதன் பக்குவப்பட்டு விட்டான் என்றால் அவன் நினைத்ததெல்லாம் இழிப்புத்தான். ஆனால் சிந்திக்க தவறி விடுவான். ஏன்? ஆசையில் மிதந்து விடுவான். மனிதன் இப்படித்தான் இருப்பான். மனிதன் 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 உருவத்தோடு இருக்கிறவன் அத்தனை பேரும் மனுஷன் தானா? குணத்தில் எத்தனை பேதம், நடைமுறை ஒழுக்கத்தில் எத்தனை மாற்றம், எத்தனை தடுமாற்றம், எத்தனை உளமாற்றம், உருமாற்றம், முகமாற்றம், என்னமெல்லாமோ இருக்கு. ஒரு அருமையான ஒரு ஞானி, ஒரு பெரிய மகான் தவமிட்டு கொண்டிருந்தார். மண்ணு சட்டியில் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவார். அவரை நாடி ஒரு 4 சீடர்கள் பக்கத்தில் இருந்தார். ஒரு ஆலயத்தில் ஒரு இடத்துல அன்னதானம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்தால அவர், அடே போ, அங்கே போய் சாப்பாடு வாங்கிட்டு வா, இந்த சட்டியை கொண்டு போ அப்படின்னு சொல்லிவிட்டார். அன்னதானம் பரிமாறிக்கூடிய இடத்துல இவருடைய சிசியம் போய் கொஞ்சம் சாப்பாடு தாங்க எனக்கும் எங்கள் குருவுக்கும் அப்படின்னா. பிச்சைக்கார பயலுக்கு இங்கே வந்து திங்க முடியாதோ அப்படின்னு அன்னதானம் போடுறேன்னு சொன்னான். அண்ணன் போய் கேட்டதுக்கு அவன் என்ன சொன்னான்? பிச்சைக்கார பயலுக்கு இங்கே வந்து திங்க முடியாத, கொடுத்து விடணுமோ அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டான். அன்னதானம் போடுறவனுக்கு முதல் தேவை என்னது? பரந்த மனப்பான்மை, தாராள மனம். பிரத்தியாருடைய வயிறார சாப்பாடு போடுறவன் தான் அன்னதானம் போடணும். அளவு போட்டு போடுறப்ப என்ன செய்யக்கூடாது? அன்னதானத்து பக்கத்துலேயே போகக்கூடாது. அவன் வாங்கி சாப்பிட தான் சரி, யாருக்கும் கொடுக்கக்கூடாது. புரியுதா? பிரத்தியாருடைய வயிறார சாப்பாடு போடுறதுக்கு மனசுடையவன் மட்டும்தான் அன்னதானம் போடணும், அன்னதானம் நடத்தணும். அளந்து போடுறவன் அன்னதானம் போடக்கூடாது. இன்னொருத்தர் போடைய அன்னதானத்தில் அவன் சாப்பிட்டு அனுபவப்படணும். உண்மை அதுதான். சொல்றது தப்பாக நினைக்கல யாரும், இதுதான் தர்மம். அப்போ எல்லாருக்கும் தாராள மனசு வந்துருச்சுன்னா இந்த உலகமே தர்மத்தில் தலை தூக்கி நிற்கும். அதுக்கு தான் அந்த வாசகத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, பெரிய விஷயம். ஆனால் அப்படியே தன்னுடைய குருவை சொல்லிட்டான்னு நினச்சி வருத்தப்பட்டு அந்த சிஷியன் வந்தான். உடனே மகான் சொன்னார், என்னடா பிச்சைக்கார பயலுக்கு இங்கே வந்து சாப்பிட முடியாதுன்னு உன்னை சொல்லிட்டானோ அப்படின்னாரு. நடக்கிறது 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நடக்கு, இவர் இங்கே வந்து சொல்கிறார். ஆமாம் சாமி அப்படின்னா. சரிங்க வா உட்கார். மண் எடுத்தார், சீடனுடைய நெற்றியில் போய் வச்சார்.
மனுஷனை பார்த்து அன்னதானம் வாங்கிட்டு வா போ அப்படின்னு மீண்டும் அங்கே அனுப்புனார். அதே சட்டியை கொண்டு விறுவிறுன்னு போனான். அன்னம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சட்டி நிறைய சாப்பாடும் சாம்பார் ரசமும் வாங்கிக்கிட்டு விறுவிறுன்னு வந்துட்டான். சரி உட்கார், நீ பாதி நான் பாதி சாப்பிடும், ரெண்டும் ஒரு சட்டியில் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு பொழுது மகான் கேட்டார், முதல்ல போன சண்டை போட்டு வந்த மாதிரி வந்துட்டேன், இரண்டாவது முறை உன்னை அனுப்புகிற பொழுது சந்தோஷமாக வாங்கிட்டு வந்துட்டியே, அங்கே என்னடா நிகழ்ந்துச்சு அப்படின்னு கேட்டார். சீடன் சொன்னார், நீங்கள் இப்போ இரண்டாம் முறை அனுப்புன உடனே அங்கேருந்து போகும் பொழுது கரடி, ஆடு, மாடு, குதிரை, கழுதை எல்லாம் நிறைய என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அதில் ஒரு 3 பேர் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் சட்டியை நெட்டினேன், வாய் பேசாமல் நிறைய போட்டான், கொடுத்துட்டு வந்துட்டேன், கொண்டு வந்துட்டேன். அப்படியாப்பா, சரி குருவே, நீங்கள் என்னை அனுப்பிய உடனே எனக்கு இந்த மிருகங்களாக தெரிஞ்சுதே என் கண்ணுக்கு, அவங்கெல்லாம் யாரு அப்படி இவன் கேட்டான். யார்? சீடர் கேட்டார். அருமையாக குரு சொன்னார், அவங்களும் மனுஷன்தாண்டா, போன பிறவியில் அவங்க அந்த மிருகமாக இருந்தாங்க, இன்னும் அந்த சரீர வாஞ்சை அவங்களுக்கு நீங்கலை, அவங்க மனம் இன்னும் அந்த மிருக உணர்வுலேருந்து மீளாமல் அப்படியே இருக்கிறான். சரீரத்தில் மட்டும்தான் அவன் மனுஷ ரூபத்தில் காட்சி அளிக்கான். அவன் இன்னும் பக்குவப்பட்டு மனுஷனாக வர்றதுக்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகும். பல ஆண்டுகள் ஆகும் என்பதை ஏன் சொல்கிறோம்னு, நீ பார்த்த 3 பேர் அந்த நிலையிலிருந்து மாறுவதற்கு 21 வருஷம் ஆயிருக்குப்பா. அந்த 3 பேர் 21 வருஷம் கழிச்சு தான் மனுஷனாகவே காட்சி அளிச்சிருக்கான் உனக்கு. அதை மாதிரி இவங்க இன்னும் பக்குவப்பட வேண்டியது நிறைய இருக்கு மகனே, அதை நீ புரிந்து கொள்வதற்குத்தான் இந்த ஞான சக்தியை உனக்கு நான் கொடுத்தோம்னு சொன்னார். புரியுதா? அப்போ மனிதரெல்லாம் மனிதர் இல்லை, மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். ஆன போதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் விளங்கவில்லை, மனிதனாக வாழ்வதற்கு மனிதனுக்கே தெரியவில்லை. எவ்வளோ அருமையான பாட்டு பார்த்தீங்களா? மாயவநாதன் எழுதின பாட்டு. மனிதன் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான், எல்லாமே புரிஞ்சுக்கிட்டான், அலங்காரம் பண்ணதான், சம்பாத்தியம் பண்ணதான், எல்லாம் பண்ணுறான். ஆனால் மனிதனாக வாழ்வதற்கு அவனுக்கே தெரியலையா அப்படின்னு பாட்டு எழுதியிருக்கிறான். ஜெமினி கணேசன் சார் நடித்த படம். அதை மாதிரி உருவளவு இருப்பதான், உருவத்தால் அல்ல மனிதனுடைய தரம், உள்ளத்தால் தான் என்பதுதான் உண்மை.
உள்ளத்துக்கு மறுபெயர் மனம். இனத்தால் அல்ல உயர்வு, பணத்தால் அல்ல உயர்வு. எதில் இருக்கு? உயர்ந்த மனதால் மட்டும்தான் உயர்வு இருக்கு. அதனால் மனதை தெளிவு பண்ணணும், மனதை உயர்த்தணும், மாசில்லாத மனமாக இருக்கணும். அந்த மனதுக்குள்ளே ஈசன் வந்து குடியிருப்பான். எல்லாரும் உயர்வாக இருப்போம், ஆனந்தமாக மகிழ்வோம், அருள்வாக்கை தொடங்குவோம், புனிதமடைவோம், புண்ணியமாக இருப்போம். வாழ்க. இந்த தம்பி.